ராவணாவின் வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பை அளிக்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய வங்கி எண்ணிற்கு உங்களுடைய பங்களிப்பை செலுத்தலாம். நன்றி, வணக்கம்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ராவணா வலைத்தளத்தில் சொன்னதை போலவே airport moorthy அவர்களுக்கு குண்டாஸ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். நேற்று இரவிலிருந்து அவர் குண்டர் வழக்கில் கைது செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறது காவல்துறை. இதற்கு முன்பாகவே நடந்த விறுவிறுப்பான தகவல்கள் பலவும் நம்ம பேசியிருக்கிறோம். naam tamilar கட்சி சார்பாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் பாஸ்கர் அவர்கள், சங்கர் அவர்களும் ரூபன் அவர்களும் இந்த வழக்கில் ஈடுபட்டிருந்தாங்க. இந்த தரப்பில் அரசு தரப்பு வழக்கறிஞர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக பார்வேந்தன் அவர்களும் வாதாடிட்டு இருந்தாங்க. நிறைய தகவல்கள் அதை பற்றி சொல்லியிருந்தோம். இறுதியாக அவரை போலீஸ் கஸ்டடி எடுத்த அன்னைக்கு என்னன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம சூசகமாக சொல்லியிருந்தோம். அதற்கு முன்பாகவே கிட்டத்தட்ட புதன்கிழமை அன்று மாலையவே ஒரு தகவல் கிடைச்சது நமக்கு, உறுதியான ஒரு தகவல். அநேகமாக குண்டாஸ் அவர் மீது பாய்ச்சப்படும், குண்டர் சட்டத்தை போடுவாங்க அப்படின்னு அதுக்கான பழைய வழக்குகள்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதில் எதுவும் வலுவான வழக்கு எதுவுமே இல்லை. குண்டர் சட்டம் எதற்காக அப்படின்னா, ஒருத்தர் தொடர்ந்து சமூகத்துக்கு குந்தகம் விளைவிக்கிறது, இந்த மிரட்டல் உருட்டல் இப்படியான விடைகளை தொடர்ச்சியாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னாக்கா அவர் தொடர் ஒரு குற்றவாளியாக இருக்கிறார். அவர் தடுப்பு காவலில் வைக்கிறதுக்கு தான் அந்த குண்டர் சட்டம். ஓராண்டு தடுத்து வைக்கலாம் சட்டப்படி. அந்த வழக்கு ஒரு அரசியல் கட்சி பிரமுகர் மேலே போடுறது இதுதான் இந்த airport moorthy விடயத்தில் நடக்குது. இது ஏற்கனவே புதன்கிழமை அன்று அவருடைய சகோதரர், அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடிய பாஸ்கர் அவர்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி இருக்குது, இப்படி ஒரு எண்ணம் இருக்குது, அரசு தரப்பில் இருக்கிறதா ஒரு ரகசிய தகவல் அப்படின்னு. கிட்டத்தட்ட அப்போவே அந்த பேச்சுவார்த்தை ஓட தொடங்கி இருக்கிறது. மேலிடத்துலேருந்து ஒரு பெரிய அழுத்தம் திமுக அரசு, Stalin அரசுக்கு இருக்குது, அதை நோக்கி நகர்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இல்லை இல்லை, பிஜி கோர்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பெயில் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுலாம் நகர்ந்துக்கிட்டு இருக்கு, ஆர்குமெண்ட் ரொம்ப சிறப்பாக முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. எழும்பூர் நீதிமன்றத்தில் airport moorthy அவர்களை 3 நாள் போலீஸ் கஸ்டடி கொடுக்கக்கூடாது என்பதற்காக, ஏன்னா இங்கே பெட்டிஷன் போட்டாங்க அரசு தரப்பில், அதுக்காக ஒரு 3 நாள் போலீஸ் கஸ்டடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு 45 நிமிடம் வந்துட்டு சங்கரும் ரூபன் அவர்களும் இந்த வழக்கில் எழும்பூர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தினுடைய பல தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி இந்த வழக்கு அடிதடி வழக்கில் இப்படி 3 நாள் கஸ்டடின்றதெல்லாம் ஒன்று அது நடைமுறை அல்ல, பல தீர்ப்புகள் இதுக்கு உதாரணமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
நீதிபதி தரப்புக்கும் அது வந்து ஒரு திருப்தி தான். அந்த விவாதம் வந்து சரிதான், சட்டப்படி சரிதான் அப்படின்றதெல்லாம் ஒரு எண்ணம் இருந்தாலும் கூட ஒரு நடைமுறைன்னு ஒன்று இருக்குது. அரசு தரப்பு வழக்கறிஞர் தொடர்ச்சியாக வாதிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் கஸ்டடி வேணும்னு கேட்கும்போது சரி அரசுக்காக வேண்டி இது ஒரு நடைமுறை என்னன்னா, இந்த சம்மந்தப்பட்ட ஆயுதம் எங்கே இருக்குது பயன்படுத்துகிறாங்க ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டப்பட்டவர் அவர் வன்முறைக்காக பயன்படுத்தின ஆயுதத்தை பறிமுதல் செய்வது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்காக வேண்டி ஒரு நாள் அப்படின்னு அவகாசம் கொடுத்துருந்தாங்க. வெள்ளிக்கிழமை மாலை வந்து அழைச்சிட்டு போனாங்க, சனிக்கிழமை மாலை கொண்டு வந்து விடுன்னு சொல்லியிருந்தது ஏற்கனவே பேசியிருந்தேன். அந்த இரவில் அன்றைக்கி என்ன நடந்தது, வெள்ளிக்கிழமை அழைச்சிட்டு போனாங்க, என்ன நடந்தது அப்படின்றது யாரும் இது வரைக்கும் பேசாத ஒரு தகவல். ஒன்றும் இல்லை, சாப்பாடு நல்லா கொடுத்துருக்காங்க, ஒரு பிரச்சனை இல்லை. அடுத்த நாள் வழக்கறிஞர் போய் 10-11 மணிக்கு சந்தித்து ஒரு 3/4 மணி நேரம் பேசியிருக்கிறாங்க. அந்த இரவில் என்ன நடந்தது அப்படின்னா, 2 உயர் அதிகாரிகள், அதாவது ஐபிஎஸ் கேடரில் டிசி டெப்டி கமிஷனர், துணை ஆணையாளர், உதவி ஆணையாளர், 2 பேர் தரப்பில் வந்து ஒரு டீம் வந்து இரவு ஒரு 12-1 மணி வாக்கில் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை காவல் நிலையத்திலேருந்து அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. என்னென்னா அந்த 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 இது நடந்ததில் சம்பவம், டிஜிபி அதிக அந்த அலுவலகத்துக்கு முன்பாக தள்ளுமுள்ளு சண்டை, அடிதடி நடந்தது இல்லைங்களா? அந்த டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பாக நடந்த அந்த வன்முறை தாக்குதல், விடுதலை சிறுத்தைகள் தரப்புலேருந்து ஒரு 5 பேர் தாக்குறாங்க, இந்த பக்கத்தில் வந்து எதிர் தாக்குதல் நடத்துகிறாருல. அந்த சம்பவத்துக்கு பிறகு அந்த சின்னதாக வச்சுருந்த அந்த கீ செயின் கத்தின்ற மாதிரி இருக்கிற அந்த கத்தை வந்து போடுறதுல எங்கேயோ ஒரு இடத்துல நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, அதை பறிமுதல் செய்யறதுக்காக அவர் அந்த இடத்துக்கு தேடிக்கிட்டு வராங்க. ஒன்றும் இல்லை, பெருசாக நேராக வராங்க. ஒரு இடத்துல வந்து 2 பையன்க நிற்கிறாங்க. உடனே இறங்கி தேடுறாங்க. ஒரு சின்ன கத்தி, அது வந்து இந்த பொதுவாக நீதிமன்றத்தில் இந்த கட்டுலாம் கேஸ் கட்டுலாம் அந்த நூலால் போட்டு கட்டுவாங்க. அதை கட் பண்ணுறதுக்காக வச்சுருப்பாங்க சின்னதாக. கிட்டத்தட்ட எல்லாருமே சைஸாக பர்ஸில் வச்சுருப்பாங்க, பேக்கெட்டில் வச்சுருப்பாங்க, பையில் வச்சுருப்பாங்க. அது அத்தியாவசியம், டெய்லி அவங்களுக்கு அது பயன்படும். அது மாதிரி நிறைய பள்ளியில் கூட பயன்படுத்துவாங்க அதெல்லாம். அந்த கட் பண்ணுறதுக்கு, பேப்பரை கட் பண்ணுறதுக்கு அந்த சின்ன கத்தியாக இருக்கும். அப்படியே மடித்து அதை வச்சுக்குவாங்க, தெரியவே தெரியாது. சின்ன இவ்வளோ சைஸுக்கு இருக்கும் அது. அது ஒன்று இருந்ததாக தேடி எடுத்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுதான் நடந்தது. மேற்கொண்டு அவர்கிட்ட விசாரிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, வெறுமனையே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. காலையில் பேருக்காக வந்து என்ன மோட்டிவ் உங்களுக்குள்ள அப்படின்றதெல்லாம் சில கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. எனக்கு ஒரு மோட்டிவ் இல்லை, நான் வந்து இந்த மாதிரி ஒரு சமூக இதுக்காக ஒரு இருக்கிறேன், இந்த சமுதாயத்துக்காக இப்படியான திட்டங்களை இந்த அரசு வந்து செய்யாமல் இருப்பதை இவர் கேள்வி கேட்டிருக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய விமர்சனமாக இருந்ததோடு வேற ஒன்றும் இல்லை அப்படின்றத திரும்ப திரும்ப பேசியிருக்கிறாரு. அதுக்கு மேலே 12 1 மணிக்கு மேலே எதுவும் இல்லை அப்படின்றதுக்காக வேண்டி அவர் நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து சரண்டர் பண்ணியிருக்காங்க. இது சனிக்கிழமை நடந்ததுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு அடுத்தது வந்து thirumavalavan வந்து லண்டன் புறப்பட்டு போகிறார். அடுத்த காட்சி அந்த காட்சி தான் ரொம்ப முக்கியம். விமான நிலையத்தில் அவர் வழி அனுப்புறதுக்காக அவங்க கட்சி நிர்வாகிகள்லாம் பூச்செண்டு கொடுத்து அனுப்புகிறாங்க. அநேகமாக இப்போ தான் ஒரு முதல் முறையாக லண்டன் செல்கிறார்னு நினைக்கிறேன். பூங்கொத்தெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்களா, அதை வச்சு சொல்கிறேன் நான். அப்பொழுது அந்த வழக்கு பிஜி கோர்ட்டில் பிணை கொடுக்கக்கூடாது, பிணை கேட்டிருந்தது airport moorthy தரப்பில், பிணை கொடுக்கக்கூடாது அப்படின்னு இவங்க தரப்பில் விடுதலை சிறுத்தைகள் தரப்பில் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர் சகோதரர் பார்வேந்தன் வருகிறார். அவரை பார்த்தீங்கன்னா கருப்பாக தெரிவார் நம்ம சகோதரர். அவர் நேராக வந்து உள்ளே போகிறோன்னே ஒரு பூங்கொத்து கொடுக்குறாரு அந்த thirumavalavan தோழருக்கு. வாங்கிட்ட உடனே என்னாச்சு அப்படின்னு ஒரு குரல் வரும். வழக்கு என்னாச்சு அப்படின்னு தான். ஏன் இதை சொல்லக்கூடாது, குறிப்பாக இதை ஏன் சொல்கிறேன்னா, விடுதலை சிறுத்தைகள் தரப்பில் நிறைய சகோதரர்கள் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க, பேசிட்டு இருக்கிறாங்க, எழுதிட்டு இருக்கிறாங்க. அவர் மலை thirumavalavan, இவர் ஒரு மடு, இவர் வழக்கெல்லாம் அவர் வந்து ஹேண்டில் பண்ணுறது காதிலே வாங்க மாட்டார், கடந்து போகக்கூடியவர் அவர். இது ஒரு இஷ்யூவே இல்லை. சப்ப அவருக்கு ஏர்போர்ட் மூர்த்தினா ஒரு பொருட்டே இல்லை. இந்த மாதிரி வழக்கிலெல்லாம் அக்கறை காட்டுறதுக்கெல்லாம் அவர் ஒன்றும் ஆள் கிடையாது. அதாவது கட்சியினுடைய ஒரு நிர்வாகிகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, ஒரு பெரிய சர்ச்சையாகிறது. அதில் ஒரு தலைவர் தலையிடாமவும் பார்த்துக்காமவும் கேட்டுக்காமவுமே இருப்பாராம். இதுதான் முதல் முறையாக உலகத்திலே நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னு தான் இவங்க எல்லாருமே பிரபகண்டா பண்ணிட்டு பேசிக்கிட்டு எழுதியிருந்தாங்க. நடக்கிற விடயத்துக்கும் தலைவருக்கும் சம்பந்தம் இல்லை. தலைவர் ரொம்ப நல்லவர், பெருந்தன்மையானவர். இப்படியான விஷயம் அவர் கவனத்துக்கு போச்சுன்னா அவர் உடனே எல்லாமே என்ன பண்ணலாம், பண்ணாதீங்க ஏர்போர்ட் மூர்த்திக்கு நமக்கு தான் இழுக்கு அப்படின்னு சொல்லிடுவாராம். இதெல்லாம் பேசி தான் ஆகணும். அவர் தங்க ஊசின்றதுக்காக கண்ணெல்லாம் குத்திக்க முடியாது இல்லை யாருமே. நல்லவர் சரிதான். ஆனால் இப்படியான விடயங்கள் நடக்கும்போது இது எதிர்காலத்தில் ஒரு பெரிய அரசியல் சறுக்கலாக மாறுமே அப்படின்ற ஒரு சிந்தனை இல்லாமல் ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு இந்த மேலே இந்த கட்சியை நகர்த்தி கொண்டு வந்தவருக்கு இந்த படிப்பினை கூட ஏன் இல்லை அப்படின்றது தான் நம்முடைய கேள்வி. இவருடைய தரப்பெல்லாம் வந்து அவருக்கு தெரியாமல் நடக்குது, அவர் இந்த விஷயத்தெல்லாம் கண்டுக்கிறதுல அவர் மலை ஒரு மடு அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. அப்படியே ஏர்போர்ட் விஷயத்துக்கு இந்த வீடியோவை மட்டும் நீங்கள் கேளுங்க.
அதை தான் கூட்டிட்டு வரேன் நான். ஏப்பா டைம் என்ன பண்ணீங்க?
இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறாரு. இந்த பார்வேந்தன் சகோதரர் வராரு, பூச்செட்டு கொடுக்குறாரு, அப்புறம் கவர் ஏதோ ஒன்று கொடுக்குறாரு. அநேகமாக அது டாலராக இருக்குது லண்டனில் செலவு பண்ணுறதுக்கு தெரியல நமக்கு. உள்ள வைங்கன்ற உரிமை அது என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு அவர். அடுத்தது சலசலப்பு, அதுக்குள்ளே ஒரு குரல் கேட்குது, வழக்கு எதுவும் இல்லைன்னு, வழக்கு எதுவும் இல்லை, airport moorthy மேலே எதுவும் வழக்கு இல்லை அப்படின்றாரு. அப்புறம் சலசலப்புக்குள்ளே ஒரு வார்த்தை வருது, குண்டாஸ், திங்கக்கிழமை கேஸ் வருதுன்னு ஒரு வார்த்தை வருது, குண்டாஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை வருது. நல்லா கவனிங்க, இதெல்லாம் அங்கே தான் வருது. அதுக்கு முன்பாக என்ன அப்படின்னு ஒரு விடயம் என்னக்கா, இன்னைக்கு திங்கட்கிழமை பிஜி கோர்ட்டில் உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருக்க அந்த கோர்ட்டில் வந்துட்டு இன்னைக்கு பிணை அநேகமாக கொடுத்து விடுவார்கள் அப்படின்றது தான் நம்ம சொன்னோம். ஃபார் ஆர்டர் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருந்தார்.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை வழக்கமாக அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணாமல் வச்சிருந்து நான் திங்கட்கிழமை அன்னைக்கு ஃபார் ஆர்டர் அப்படின்னு தான் சொல்லி வச்சுருந்தார். அநேகமாக இன்னைக்கு அவருக்கு பெயில் கிடைச்சிரும் அப்படின்றது தான் 99% நம்பிக்கையாக எல்லோருக்குமாக இருந்தது. அதனால தான் இவங்க தரப்பில் அவர் என்னாச்சுன்னு கேட்குறாரு அவர். ஏன்னா வழக்கு எதுவும் இல்லை. ஒரு குண்டாஸ் போடணும்னா ஏற்கனவே அவர் மேலே நிறைய வழக்குகள், இந்த மாதிரி கடத்தல் வழக்கு, மிரட்டல் வழக்கு, வெட்டுக்குத்து வழக்கு, இப்படின்னு நிறைய தொடர்ச்சியாக இருக்கணும். சமூக விரோத செயல்பாட்டில் அவர் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஏற்கனவே இருந்த வழக்கெல்லாம் தள்ளுபடி ஆயிடுச்சு, எந்த வழக்கும் இல்லை அப்படின்றத இவரே சொல்கிறார். சகோதரர் விடுதலை சிறுத்தைகளுடைய வழக்கறிஞரே சொல்கிறாரு. அந்த எதுவும் இல்லை அப்படின்ற வார்த்தை வருது, கவனிங்க ஏர்போர்ட்டில் பேசும்போது. பிறகு என்ன நடந்திருக்குன்னா ஏற்கனவே திட்டமிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நான் சொன்னேன், புதன்கிழமை வாக்குலேயே இப்படி ஒரு மூவ்மெண்ட் இருக்குது, எதுவும் இல்லை, அடுத்தது குண்டாஸ் ஏதோ ஒரு வகையில் போடுவாங்க அப்படின்றது தான் சொல்லிட்டு. இன்னைக்கு பெயில் அவருக்கு கிடைச்சிருந்ததுனாக்கா அவர் வெளியே வந்திருப்பார். அவசர அவசரமாக நேற்று மாலை வந்து முன்னிரவு நேரம் கிட்டத்தட்ட ஒரு 8 மணிக்கிட்ட நினைக்கிறேன், வீட்டுக்கு போயிட்டு காவலர்கள் இந்த மாதிரி எங்களுடைய கடமையை நாங்கள் செய்ய வந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை கொடுக்குறாங்க. தொடர் சட்டவிரோத இந்த மாதிரியான செயல்பாட்டில் ஈடுபட்டு கொண்டு இருப்பதால் சென்னை மாநகர ஆணையர் அருண் சகோதரர் தான் ஐபிஎஸ் அவர்கள், அவர் வந்துட்டு இந்த வழக்கை வந்து குண்டாஸ் அவர் மேலே போட்டிருக்கிறார் அப்படின்னு தகவலை கொடுக்குறாங்க. அது வந்து குண்டாஸ் வந்து கமிஷனர் தான் போட முடியும். இப்போ எந்த வழக்கும் இல்லை அவர் மேலே, ஆனால் எந்த வழக்கில் போட்டிருக்காங்க அப்படின்றது தெரியல. இப்போ naam tamilar கட்சி வழக்கறிஞர் சகோதரர் ரூபன் பாஸ்கரன் அவங்க தரப்பில் பேசும்போது என்ன சொல்கிறாங்க, இதுக்கு மேலே தான் வந்து இப்போ சிறைச்சாலைக்குள்ளாக இருக்கக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்திக்கு இதுக்கான அந்த குண்டாசுன்னு அவர் மேலே ஃபைல் பண்ணிக்கிற அந்த வழக்கு சம்மந்தமான கோப்புகள் போகும். அதில் வந்து கையெழுத்து வாங்கணும், அவர்கிட்ட ஒரு ஒரு பக்கத்துலையும் கையெழுத்து வாங்கணும். அது ஃபைல் பண்ண பிறகு தான் அந்த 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 வழக்கு சம்மந்தமான அந்த நோட்டு புக்கு வந்து இவங்க கைக்கு வரும். குண்டாசு ஏன் போடப்பட்டதுன்றதுக்கான காரணம் வழக்கறிஞர் தரப்புக்கு வரும். ஒரு சில நாட்கள் ஆகலாம், இந்த வாரம் கூட ஆகலாம், தாமதப்படுத்தலாம். அவங்க நோக்கம் இதுதானே, உள்ளாரையே இருக்கணும் அப்படின்றது தானே இது. அது வந்த பிறகு தான் பார்த்து விட்டு எந்த பிரிவில் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்கொணர்வு மனு போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று இவர்கள் ஆலோசித்து கொண்டிருக்கிறது இந்த தரப்பில். ஏன்னா குண்டாஸ் போடுவதற்கான ஒரு காரணம் இருக்கணும். இது வந்து அடிப்படை ஆதாரமற்று பொய்யாக அரசியல் காரணங்களுக்காக போடப்படுறது, இது தள்ளுபடி பண்ணணும் அப்படின்றது தான் இவங்க நோக்கம். நீதிமன்றத்தில் அதற்கான வேலைகளை முன்னெடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது ஏன் அந்த நகர்வு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆழமாக பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து அந்த பக்கம் சேர்ந்ததால் தான், சேராத பக்கம் சேர்ந்ததால் இவருக்கு இந்த வினையெல்லாம் வருது. எந்த பக்கம் சேராருன்னா தமிழ் தேசிய பக்கம் சேருகிறாரு. நான் அவர்கிட்ட பேசும்போது கூட பார்த்தேன், இந்த பஞ்சமி நிலத்துக்காக தான் naam tamilar கட்சி கூட அவர் இணைகிறார். மற்ற நேரத்தில் அவர் வேற ஒரு தரப்போட தான் இணைஞ்சி இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். அது கூட தெரியல முழுதாக. ஏன்னா விமர்சிக்கும் போது அந்த பக்கத்துலேயும் வந்து விமர்சிக்கிறார், சமயத்தில் பாஜக அரசையும் விமர்சிக்கிறார்.
ஆக இந்த Seeman பக்கம் அவர் நின்றது, பஞ்சமி நில மீட்புக்காக அந்த தொடர் மேடையில் பேசுவது, அடுத்த ஒரு பஞ்சமி நில மீட்பு போராட்டத்தை அவர் முன்னெடுப்பதாக இருக்கிறார். அந்த போராட்டத்தை எப்படியாவது பேசுபொருள் ஆக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய திட்டமாக இருந்தது. அதில் இப்போ பங்கெடுத்துடக்கூடாதுன்ற உள்நோக்கமாக கூட இருக்கலாம். இதெல்லாம் ஒரு எதிர் வினையை, எதிர் ஒரு எரிச்சலை வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு ஏற்படுத்தியிருக்கலான்றதை நம்ம கணிக்கிறதா இருக்குது அரசியலில். இப்போ இவர் தொடர்ச்சியாக அந்த விடயங்களை பேசி கொண்டிருக்கும்போது நம்மளால் பேச முடியலை. நம்ம பேசினா திராவிட முன்னேற்ற கழகம் கோபிச்சுக்கும். அப்படி கோபிச்சுக்கிட்டா என்ன ஆகுனாக்கா நம்ம பேசுனது இது வரைக்கும் உழைச்சது எல்லாமே வீணாக போகும். தேர்தல் நேரத்தில் 4 சீட்டு வாங்கிட்டு பழப்பை பார்க்குறது இதுதான் அவருடைய நோக்கம். பஞ்சம நில மீட்புக்காக தொடர்ச்சியாக இவர் தான் குரல் கொடுத்துட்டு இருந்தார். ஒரு முறை மனு கொடுத்துக்கிட்டு இருந்தார் திமுக கிட்ட. இப்போ கூட வந்துட்டு ஒரு திரும்ப விசாரணை, மறு விசாரணைக்கு ஒரு மனு கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு. 12 லட்சம் ஏக்கர் இந்த மக்களுக்கு வந்திருந்தாக்கா ஆளுக்கு 2 லட்சம்னா கூட நிறைய எத்தனையோ லட்சம் மக்கள் இதில் வந்து பயன்பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ இது வந்து இந்த நோக்கி இந்த அரசியல் குரல் வந்துவிடக்கூடாது. அது Seeman முன்னெடுக்கிறார். அதில் வந்து உறுதுணையாக பக்கபலமாக இருக்கிறார். அதுவும் இல்லாமல் இவர்கள் மட்டும் இல்லாமல் பிற சாதியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பஞ்சம நில மீட்பு நியாயம்தான் அப்படின்றது ஒரே மேடையில் நின்று குரல் கொடுக்குறது. இந்த அரசியல் வந்து திராவிடத்துக்கு என்றைக்குமே ஆகாது. தமிழ் சாதிகளுக்குள்ளாக வன்னியரும் தேவேந்திரர்களும் இன்னும் மற்ற மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களும் நாடார்களும் சேர்ந்து ஒரே மேடையில் இந்த பஞ்சம நில மீட்பு நியாயமானது தான், அரசு அவர்களுக்கு அவருடைய நிலத்தை வழங்கிவிட வேண்டும் அப்படின்னு பேசுறது இந்த திராவிடத்துக்காக. இவன் வந்து அடிச்சுக்கிட்டு மண்டையை உடச்சுக்கின்னு சண்டையை பேசினு சாதி பெருமைகளை பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாக்கா திராவிடம் ஒன்று கொழுத்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் திராவிடத்தினுடைய சூழ்ச்சி. இதற்கு எதிராக யார் செயல்பட்டாலும் சரி, யார் களத்தில் இறங்கினாலும் சரி, அவங்க வந்துட்டு ஒன்று மர்மமான முறையில் களத்திலிருந்து அப்புறப்படுத்துவாங்க, பழிசொல் சுமத்தி களத்திலிருந்து அப்புறப்படுத்துவாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு தீவிரவாதிகள் அப்படின்னு அப்புறப்படுத்துறது தான் இது வரைக்கும் நடந்திருக்கிறது. தோழர் தமிழரசனில் தொடங்கி குறிப்பாக அவர் இன்றைக்கும் சில ஊர்கள் சாட்சியாக இருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களும் வன்னியர் மக்களும் ஒன்றாக இருந்து ஊர் நிகழ்ச்சிகளை ஒன்றாக சேர்ந்து செய்யக்கூடிய நிகழ்ச்சி பல ஊரில் இன்றைக்கும் நடக்குது. தோழர் தமிழரசன் களப்பணி செய்த பல ஊர்களில் சில ஊர்களில் இன்றைக்கும் உயிர்ப்போடு இரண்டு பேரும் சகோதரர்களாக இந்த ரெண்டு சமூகமும் ஒன்றாகத்தான் பல தகராறு நடந்திருக்கு, சாதி கலவரம் வந்திருக்கு. ஆனாலும் அந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தவர்கள் போய் முன்னே நின்று தலைமையேற்று இறுதி அடக்க வரைக்கும் அந்த நிகழ்ச்சியில் முடிச்சுட்டு வரணும். கல்யாணம்னாலும் அதே மாதிரி இறுதியாக எல்லாம் கடைசி வரைக்கும் முடிச்சு கொடுத்துட்டு வரணும். இவர்கள் தலப்புறம் ஒரு நல்லது கெட்டதுனாலும் அந்த வன்னியர் சமூகத்துலேருந்து மொத்தமாக இப்போ நின்று செய்து முடிச்சு கொடுத்துட்டு வர்றது இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஒற்றுமை தமிழ்நாடு முழுக்க தமிழ் சமூகத்துக்குள்ளாக ஒன்றுபட்டு விட்டால் என்ன ஆகுறது? அதுதான் இந்த வழக்கு. அதுதான் அவர் வந்து அடித்து கொல்லப்பட்டது தோழர் தமிழரசன். நிறைய தோழர்கள் அந்த மாதிரி ஒரு பட்டியல் இருக்குது. இறுதியாக அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அங்கே கான்சிராம் மாதிரி உங்களுக்கு வந்துட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருந்த ஒரு அரசியல் நீங்கள் பார்த்துருப்போம். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குள்ளாக ஒற்றுமையாக ஒரு எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அதிகாரத்தை மாயாவதி தலைமையில் பிடிச்சது. முன்னாடி கன்சிராம், அது பிறகு மாயாவதி. அப்படி ஒரு அரசியல் இங்கே வேணும், இங்கே வரணும். காலங்காலமாக இந்த திராவிட இந்த கூட்டத்துக்கிட்ட போய் நம்ம பண்ணையம் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு பேசினார் அவர். இது யாரும் உணர்ந்துக்கிறது இல்லைன்னு மிக தெளிவான ஒரு அரசியல் பார்வையை முன்வைத்தார். எனக்கு அவங்களுக்கு என்ன சண்டை, மாமன் சண்டை என்ன, எதுக்கு சண்டை வருது, வன்னியர்களுக்குள்ளும் பறைகளுக்குள்ளும் ஏன் சண்டை வரணும், யார் தூண்டி விடுறாங்க, இந்த அரசியலை நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு தான் சொன்னார். அந்த ஒற்றுமையை பேச போய் தான் பல காரணங்களை சொல்லி அவர் அழிக்கப்பட்டார் அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியுது. இப்போ அந்த பாதையில தான் இவர் பேசுகிறார். பிற சாதி நட்பு சுயசாதி பற்று, ஒவ்வொருத்தருக்கும் சுயசாதி பற்று இருக்கலாம், ஆனால் பிற சாதி நட்பு கூட்டாக இருந்து தமிழ் சமூகத்துக்குள்ள ஒன்றாக நடை போடணும் அப்படின்றதுக்கு தான் 2-3 நிகழ்ச்சிகளை நடத்துகிறப்பவே அனுமதி மறுத்தாங்க. முதல் 2 நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி கிடைச்சது, அது பிரச்சனையோட முடிஞ்சது, எதிர்ப்போட முடிஞ்சது. அடுத்தடுத்து ஒரு 3 ஊர்களையும் காவல்துறை வந்து பிரச்சனை வரும், அதனால் உங்களுடைய இந்த கூட்டத்தை வந்து அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நீதிமன்றத்திலையும் உத்தரவு வாங்கியிருந்தார். இந்த நிலையில தான் அவர் மேலே இந்த வழக்கு அதாவது திட்டமிடப்பட்டது அப்படின்னு தோணுது. இப்போ அவர் ஏர்போர்ட்டில் பேசுகிறத வச்சு பார்த்தீங்கன்னாக்கா, airport moorthy வந்து விமான நிலையத்தில் thirumavalavan தோழர் அது கேட்குற கேள்வியை வர பதிலை வச்சு பார்க்கும்போது இது ஏற்கனவே திட்டமிடப்பட்டதா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருகிறது. எப்படின்னா, அவர் வந்துட்டு அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அருள் தோழர் வந்து சட்டமன்ற உறுப்பினர், அவர் வந்து அவங்க கட்சி நபர் பாதிக்கப்பட்டதுக்காக டிஜிபியை சந்தித்து புகார் கொடுக்க வர்றதா தகவல். இவர் சொல்கிறார், அவங்க அழைக்கல, நானாக அதில் போய் கலந்துக்கிட்டு வரேன், ஏன்னா பிரசாதி நட்பு எப்படி வரும் அப்புறம் அப்படின்னு 2 நண்பர்கள்ட்ட பேசிட்டு வந்த அந்த தகவல் நான் வேறு யாருக்கிட்டையும் பேசுகிறேன், இது எப்படி அங்கே இருக்கிற அந்த டீமுக்கு தெரியும். அவங்க காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. காத்துக்கிட்டு இருந்து இந்த சண்டையை வாங்குறாங்க. சண்டை வாங்கணும்னு ஒரு எதிர்த்தாக்குதல் நடத்துகிறாரு. சொன்னபடி வழக்கு பதிவு, இவர் தான் கைதாகிறார். அவர்களுக்கு சம்மன் விசாரணை அதோடு நிற்கிது அந்த 5 பேருக்கும். இவர் அந்த எதிர்ப்பை மட்டும் நடத்தலைனாக்கா அவங்க 5 பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு கல்லை எடுத்து தலையில் போட்டு அடிச்சிருந்தாங்கன்னா இவர் உயிர் போயிருந்தால் என்ன ஆயிருக்கும்? ஆனால் இது ஒரு மேலே ஒரு வழக்கு, இந்த வழக்கு போட்டவங்களும் ஒரு ஐபிஎஸ் தான். ஏற்கனவே அஸ்ரா கர்க்குன்னு நினைக்கிறேன் ஐபிஎஸ், ஒரு பெண்மணி மதுரையில் ஒரு பெண், ஒரு அம்மா, ஒரு மகள் காவல் நிலையத்தை எஸ்பி ஆஃபீஸ்கிட்ட போகிறாங்க, மதுரையில் போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு கொலையை செய்துட்டு நாங்கள் வந்தோன்னு சொல்கிறாங்க. என்னன்னு விசாரிக்கிறாங்க. என்னுடைய கணவர் குடி போதையில் நாளுக்கு நாள் அத்துமீறி நிறைய செய்ய ஆரம்பித்தார். அன்றைக்கி அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து என்கிட்ட அத்துமீறி நிறைய இந்த மாதிரி பண்ணுறப்ப தன்னுடைய மகள் என்றும் பாராமல் மகளை வந்து பலவந்தப்படுத்த என்னால் உங்களால் எவ்வளோ போராடி பார்த்தோம், வேறு வழி இல்லை, தற்காப்புக்காக நாங்கள் வந்து அதை தடுக்கிறதுக்காகவும் அவரை தாக்கணும், அதில் அவர் இறந்துட்டார், நாங்கள் தான் கொலை பண்ணணும், மகளும் தாயும் முன்னிற்கிறார்கள். அந்த வழக்கை வந்து பதிவு பண்ணி சொந்த ஜாமீனில் விடுகிறார் அவர் நீதிமன்றத்தில். அது பிறகு வந்து சட்டத்தின்படி அவங்க வெளியே வந்துட்டோம். ஆனால் இப்போ நான் கைது பண்ணலை, இவங்களை வந்து சொந்த ஜாமீனில் வெளியிடுகிறேன். அவரும் ஐபிஎஸ் கேடர்லாம் படிச்சுட்டு தான் வந்திருக்கிறார். இங்கே airport moorthy 5 பேர் கூடி தாக்கும் போது தற்காப்புக்காக திருப்பி தாக்குறார், தன் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக தாக்குறார். அப்போ இவர் மேலே இன்னைக்கு குண்டாஸ் போட்டதும் அதே ஐபிஎஸ் படித்த அதிகாரி தான். சட்டம் எப்படி இருக்கு பாருங்க, 2 பேருக்குள்ள வித்தியாசம். இப்போ இதை சொன்னோம்னா அந்த காவல்துறை தலைமைக்கு நம்ம மேலே கோபம் வரும், கடுப்பு வரும். யார் தான் பேசுறது இதை? ஒரு அதிகாரம் உங்ககிட்ட கொடுத்துட்டாங்கன்றதுக்காக அரசு சொல்கிறது என்பதற்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செய்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் எதற்கு இந்த இடத்துக்கு வந்துட்டு அதுக்கு இந்த படிப்பே வேணாமே. ஒரு கட்சி நிர்வாகி போய் உட்காந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் எஜமா நாங்கள் செய்துட்டு போகிறோம்னு சொல்லலாமே. நேர்மையான அதிகாரிகளாக ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 50க்கு 50% இருந்துட்டு போகலாம். இது வந்து அநீதி, இப்படி பண்ண முடியாதுங்க, வழக்கு போட்டாச்சு போதும், ஒரு வாரம் ஒரு பெயிலில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லணும் மேலிடத்துக்கு. யார் அழுத்தம் கொடுத்து மேலிடம் திமுக Stalin அரசு இதையெல்லாம் செய்கிறது? இதுதான் பற்றிய கேள்வி. திமுக தரப்பில் இதை விட மோசமாக அடித்தடி வழக்கில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு 10க்கு மேற்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. இன்னைக்கு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னும் பின்னுமாக சமூக சேவகர்கள்லாம் வந்துட்டு ஒரு பொது நலனுக்காக வழக்கு போடக்கூடியவர்கள், பேசக்கூடியவர்கள்லாம் கார் ஏற்று அடித்து கொன்ன விஷயம்லாம் இருக்குது. இப்போ அவங்களெல்லாம் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கலை, அவங்களெல்லாம் இப்படி மேலே குண்டாஸ் போடலை, அவங்க மேலே பல வழக்குகள் இருக்கிறது. அமைச்சர்கள் பேரில் இன்னைக்கு சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் பேரை டாப் 10 10 அமைச்சர்களுடைய பட்டியல் ஏற்கனவே ராவணால வாசிச்சிருக்கிறேன். இந்த 10 அமைச்சர்கள் மேலேயும் கிரிமினல் வழக்கு இருக்குது. இப்போ அவங்க மேலாம் குண்டாஸ் போட்டுற முடியுமா? போடுமா அந்த அரசு? சொல்லுங்க. இது சட்டம் வந்து எதற்காக இருக்கிறது? உண்மையான குற்றவாளிகளை தடுப்பதற்காகத்தான் அந்த குண்டர் தடுப்பு சட்டம். இதை வந்து ஒரு அரசியல் கட்சிக்குள்ளே இயங்கிக்கிட்டு இருக்கிறது மேலே போடுறோமே அப்படின்ற எண்ணம் கூட இல்லை. இத்தனைக்கும் அவர் வந்து அடிக்கலை, தாக்கலை, திருப்பி தான் தற்காத்துக் கொள்கிறார். சட்டத்தில் இதுக்கு இடம் இருக்குது. அவர் பேரில் ஏற்கனவே பல வழக்குகள் இருக்குதுன்னு தேடி எல்லாத்தையும் பார்த்தாங்க, ஒரு வழக்கும் இல்லைன்னு இங்கேயும் சொல்கிறாங்க. அவங்க விமான நிலையத்தில் அந்த வழக்கறிஞர் சொல்கிறார் எந்த வழக்கும் இல்லைண்ணா அப்படின்றாரு. அது குரல் நல்லா கேட்குது. எதை சொல்லி போட்டிருப்பாங்க? ஏதோ ஒரு வழக்கு முன்ன பின்ன இருந்ததுன்னா அதில் வந்து எப்படி ஜோடிச்சு கொண்டு வந்திருப்பாங்க. ஏற்கனவே இது பிணை கொடுக்கக்கூடிய வழக்கு தான் கடைசி நேரத்தில் ஆல்டர் பண்ணாங்க, திருத்தம்னு சொல்லுவாங்களா, அதில் 307 சேர்க்குறாங்க. ஏன்னா கொலை முயற்சி வழக்கு. இப்போ அது பெயிலபிள், நான் பெயில் கொடுக்க முடியாத வழக்காக மாறுது. அதனால தான் பிணை கேட்டு வாங்குறாங்க. இல்லைன்னா அது இங்கேயே கொடுத்துட்டு இருப்பாங்க, எழும்பூர் நீதிமன்றத்திலே கொடுத்துருப்பாங்க. இவ்வளவு திட்டங்கள், இவ்வளவு நகர்வுகள், இவ்வளவு வந்து கடைசியாக நேற்று திங்கட்கிழமை இன்று அவருக்கு பிணை கிடைத்துவிடும் என்ற ஒரு ஒற்றை காரணத்துக்காக நேற்று இரவு இரவாக போயிட்டு அவருக்கு குண்டர் தடுப்பு சட்டத்தை வந்து கமிஷனர் உத்தரவின் பேரில் போட்டிருக்காங்க அப்படின்னா, அப்போ இதில் வந்து திட்டமிடப்பட்ட ஒரு சதி இதுக்குள்ளாக நகர்கிறதா இல்லையா தான் நம்மளுடைய கேட்குற கேள்வி. தலைமைக்கு தெரிந்து இது ஒரு அழுத்தம் கொடுத்து நடக்கிறதா இல்லையாங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. இல்லை இல்லை அவர் மலையா, இவர் வந்து மடு, இவர் வழக்கெல்லாம் அவர் வந்து பார்த்துக்க மாட்டார், அது கேர் பண்ணவே மாட்டார், கடந்து போயிடுவாருன்னா கட்சி நிர்வாகத்துக்குள்ளே நடக்கிற இந்த மாதிரியான வழக்குகள் விடயங்களில் கண்டுக்காமல் இருப்பார் அவர்? அதுதான் நம்மளுடைய கேள்வி.
நீ பிறர்க்குன்னா முற்பகல் செய்யும், தமக்குன்னா பிற்பகல் தானே வரும். இது எல்லாருக்கும் நடக்கக்கூடியது தான். பழ நெடுமாறன் அவர்கள் சிறைச்சாலையில் இருந்தபோது அதே மாதிரி தான் இந்த சட்டத்தை, படா சட்டத்தை போட்டு உள்ளே இருந்தபோது அவரை சந்திப்பதற்கு எல்லோரும் போயிட்டு வந்திருக்கும் போது சந்திக்க கூடாது என்பதற்காக கருணாநிதி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். இரத்த உறவுகள் மட்டுமே தான் சந்திக்கணும், வேற கட்சிக்குள்ள நிர்வாகிகள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் இப்படிலாம் போய் சந்திக்கக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டார் அரசாணை. காலம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தது. கருணாநிதியை செல்வி ஜெயலலிதா கைது பண்ணுறாங்க. அந்த காட்சி படங்கள்லாம் இன்றைக்கும் இருக்குது. அப்போ மத்தியிலேருந்து வாஜ்பாய் அரசு ஊந்து அடிச்சுக்கிட்டு மேலத்துலேருந்து ஒரு அழுத்தம் கொடுக்குது. அது எதையுமே கவனிச்சுக்க, நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலாம். அப்போ அத்வானி உள்ளிட்டவர்கள்லாம் பார்க்க வந்தப்போ இதே சட்டம் கருணாநிதி போட்ட அந்த சட்டத்தை எடுத்து வச்சு ரத்த உறவு மட்டும்தான் வந்து பார்க்கணும், வேறு யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சாங்க. நடந்தது, இதெல்லாம் நடந்தது. அதான் சொல்கிறேன், பிறர்க்குன்னா முற்பகல் செய்யும், தமக்குன்னா பிற்பகல் தானே வரும். இன்னைக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அரசு ஆடுற அரசு, நீங்கள் சொன்ன ஆடுற அரசு இன்னைக்கு இருக்குது. தேர்தல் நெருங்க நெருங்க நீங்கள் இன்னும் என்னென்ன சொல்கிறீங்களோ எல்லாத்தையும் செய்யறதுக்கு இருக்குது இந்த அரசு என்பதற்காக நீங்கள் இதையெல்லாம் செய்யாதீங்க, இப்படி ஆடக்கூடாதுன்னு நம்ம சொல்ல வரோம். இந்த அதிகாரத்தை பஞ்சமி நிலத்தை வந்து ஒரு ஒரு லட்சம், மொத்தம் 12 லட்சம் ஏக்கர் ஒரு லட்சம் எங்களுக்கு மீட்டு கொடுங்கன்னு கேட்டு அதை சாதிச்ச அந்த அதிகாரத்தை பயன்படுத்தியிருந்தீங்கன்னா நியாயம். 7833 கோடியை Stalin அவர்கள் திருப்பி செய்தது பேசி நீங்கள் அதில் வந்து பாதியாவது தமிழ் அந்த மக்கள் பட்டியலின மக்களுக்கு செலவு செய்யறதுல இந்த அதிகாரத்தை நீங்கள் அழுத்தம் கொடுத்து இல்லை இல்லை இது எங்கள் மக்களுக்கு கொடுத்தே ஆகணும், தொழில் தொடங்குறதுக்கு கொடுத்தாகணும், படிக்கிறதுக்கு கொடுத்தாகணும், வேலைவாய்ப்புக்கு கொடுத்தாகணும் அப்படின்னு நீங்கள் அழுத்தம் கொடுத்து அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் அதை சாதிச்சிருந்தால் உங்களை பெருமையாக கொண்டாடலாம், தலைமையில் தூக்கி வச்சு கொண்டாடலாம். சில படித்த தோழர்கள் வந்து விழுந்து விழுந்து எழுதுகிறாங்க thirumavalavan தோழருக்கு, இவரை வந்து ஏர்போர்ட் மூர்த்திக்கு இதுதான் நடக்கணும், இப்படித்தான் நடக்கும், இவர் பிற மேடைகளில் போய் நின்று பேசிகிட்டு இருக்கிறாரு, அங்கெல்லாம் நின்றுக்கிட்டு thirumavalavan யாருக்கு எங்கே வாய்ப்பு கிடைக்குதே பேசிக்கிட்டே தான் இருப்பாருங்க. திமுக மேடைகளில் நின்று thirumavalavan பேசாத பேச்சா? ஆக இது இல்லை, நீங்கள் இன்னைக்கு செய்கிறது வந்து சரியானது அல்ல அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். இந்த அதிகாரத்தை முன்னொரு சக தோழரை சமூகத்தில் தன்னை போல வளர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை வந்து நீங்கள் தூக்கி உள்ளே வச்சே ஆகணுன்றதுக்கான கொடுக்குற இந்த அழுத்தம், இந்த அதிகாரத்தை நீங்கள் தவறாக பயன்படுத்துறீங்கல்ல, இதை வந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்கன்னா எவ்வளோ நல்லா இருந்திருக்குன்றது தான் இந்த தோழருக்கு வைக்கக்கூடிய நம்முடைய கேள்வி. தொடர்ச்சி அவங்களை எதிர்க்கிறதா இல்லை. நாளைக்கு இதே திமுக அரசு விடுதலை சிறுத்தைகளை தூக்கி கேப்பார் இல்லாமல் வெளியில் போட்டு அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோ, அன்றைக்கி நம்ம இவங்களுக்கு ஆதரவாக தான் பேசுவோம். பாதிக்கப்படுறது யாரோ அவங்க பக்கம்தான் நம்ம பேசுகிறோம். இவ்வளவு மெனக்கிட்டு செய்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து லண்டன் போயிருக்கிறீங்க, இங்கே வந்து குண்டாசு. இந்த சமூகத்தில் 2 பேர் குரலாக இருக்கக்கூடாதா? ஒடுக்கப்பட்ட அட்டவணை பட்டியலின மக்களுக்கு 2 பேருடைய குரலாக வரக்கூடாதா? நீங்கள் ஒரு பக்கம் நகர்த்துங்க, அவர் ஒரு பக்கம் பேசி நகர்த்துட்டோம். ஏதோ ஒன்று இந்த சமூகத்துக்கு இந்த பட்டியலின மக்களுக்கு நல்லது நடந்தால் நல்லது, அப்படி போகலாம். எடுத்துக்கிட்டு எல்லார் கூடயும் அனுசரிச்சுக்கிட்டு போகுது, கேவலப்படுத்தினாலும் அனுசரிச்சுட்டு போக முடியல உங்களால். ஏன் இவர்கிட்ட கேட்குற கேள்விக்கு மட்டும் உங்களால் அனுசரிச்சுட்டு போக முடியல?
இது வந்து தவறான ஒரு முன் உதாரணமாக இருக்குது இல்லை. இப்போ இதுக்கு எப்படி பார்த்தாலும் எதிர்கட்சிகள் தரப்பில் கட்டாயம் கண்டனம் தெரிவிப்பாங்க. உடனே அவர் பார்த்தீங்களா, இந்துத்துவா கூட்டணி இருக்கக்கூடிய அதிமுக பேசுது, பி டீமாக இருக்கிற naam tamilar கட்சி பேசுகிறாங்க, இந்த கட்சி பேசுது, அந்த கட்சி பேசுதுன்னு ஏன் இப்படி தான் நீங்கள் மடமாற்றணும்? எதுக்கெடுத்தாலும் ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா இருக்கிற திமுகவா அதனுடைய பி டீம் மாதிரி எல்லா திட்டங்களையும் பாஜகவுடைய திட்டங்கள் எல்லாம் நடைமுறைப்படுத்துது. அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. ஆனால் நீங்கள் ஊரில் இருக்கிற எல்லாருமே பார்த்து பி டீம் டீம் நீங்கள் கிளப்பிட்டு இருக்கீங்க. திமுகவுக்கு அளவுக்கு மீறி தாங்கி பிடிக்கிறீங்க, முட்டு கொடுக்குறீங்க. அந்த வாசல் படிமுறைன்னு சொல்லுவாங்க கிராமத்தில், அங்கேயே இருந்துக்கிட்டு சேவகம் பண்ணுறதில்ல, அந்த நிலைக்கு நீங்கள் போயிருக்கிறீங்க. அதை தான் சொல்ல வரேன். இவ்வளவு அழுத்தம் கொடுத்து இவரை வந்து கைது பண்ண வச்சது மட்டும் இல்லாமல், வழக்கு போட வச்சது மட்டும் இல்லாமல், குண்டாஸ் போட வச்சது மட்டும் இல்லை, குண்டாசும் போட்டு சந்தோஷம் அடைகிற நீங்கள் அந்த மக்களுக்கான திட்டங்களை செய்யறதுக்கு எதனா ஒன்று சந்தோஷப்பட்டிருக்கலாமே. இந்த அழுத்தம் கொடுத்து முடியாது இல்லை உங்களால். ஏன்னா திராவிடம் ஒருபோதும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு செய்யாது. இதை நான் சொல்லலை, தொடக்கத்திலேருந்து இதனுடைய முன்னாடியாக இருக்கக்கூடிய நீதி கட்சியாக இருந்தபோது ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்கள் சொன்னது, ஆரியத்தின் மீது திராவிடர்கள் என்னென்னலாம் காரணம் வைக்கிறார்களோ அதை விட பல மடங்கு காரணம் இந்த திராவிடர்கள் மீது நாங்கள் வைக்கிறோம். ஒருபோதும் இந்த ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு பட்டியலின மக்களுக்கு இவர்கள் நன்மையை செய்ய மாட்டார்கள் அப்படின்னு ரெட்டைமலை சீனிவாசன் சொன்னார். இந்த சமூகத்தினுடைய அட்டவணை பட்டியலின மக்களுடைய முன்னோடி தலைவர்களை ஒருத்தர், ஐம்பெரும் தலைவர்களில் ஒரு பெண் நிர்வாகியா அவர் வந்திருக்கணும் கட்டாயம். அந்த அளவுக்கு இருந்து இந்த கருணாநிதி முதலமைச்சராக வரணும் என்று பாடுபட்டவர் அன்னை சத்தியவாணி முத்து. அந்த கட்சிக்குள்ளே இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு அந்த கட்சியை அவர் தான் நடத்தியிருக்கணும், வழி நடத்தியிருக்கணும். கரையான புற்றெடுக்க கருணாகம் உள்ளே போந்த மாதிரி இவர் கையகப்படுத்திக்கிட்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் அன்னை சத்தியவாணி முத்துவை தூக்கி வெளியில் போட்டார் அட்டவணை பிரிவு. எந்த காலத்திலையும் இது செய்யாது. இது தொடக்கத்தில் உணர்ந்திருந்தார் thirumavalavan. அதனால தான் சொல்றாரு, கருணாநிதியினுடைய சாம்பல் கூட சேரிக்கு எதிராகத்தான் இருக்குன்னு அன்னைக்கு சொன்னார். இப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த அதிகாரம் சுவைக்க சுவைக்க, இன்னும் மற்ற வசதி வாய்ப்புகள் சுவைக்க சுவைக்க அவருக்கு இதெல்லாம் இன்னைக்கு மறந்துட்டு அதே திராவிடத்தை தூக்கி பிடிக்கிற நிலைக்கு வந்திருக்கிறார். இது நல்லதல்ல. இந்த சமூகத்திலிருந்து பல தலைவர்களும் வரணும், பலரும் பேசணும். எது வேகமாக நகருதோ அதை மக்கள் ஏற்றுக்கிட்டு போகிறாங்க. அதான் நோக்கம். இப்படி செய்திருப்பது உங்களுடைய அதிகார துஷ்பிரயோகம். நீங்கள் அதை வந்து செய்துட்டு பெருமை கொண்டாடுறீங்க, இது நல்லதல்ல அப்படின்றத நம்ம சார்பாக பதிவு பண்ணுறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.